வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மாவிலை குழம்பு. இதுக்கு மாவிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இதை முத்தின மாவிலையும் எடுத்திருக்கேன், இலசா இருக்கிறதும் எடுத்திருக்கேன், இது மீடியமா இருக்கிறது. உங்களுக்கு என்ன இலை கிடைக்கிறதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மூணையுமே எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பரந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். இதை அடுப்பில் வச்சு மாவிலையை இதில் வைக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பாட்டு வெந்ததுக்கப்புறமா இதை கீழே இறக்கி விட்டுக்கலாம். அப்படி வருவாங்க, நல்லா வேகட்டும். ஒரு மீடியம் லெமன் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே இந்த மாவிலையில் கொஞ்சம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூன். தேவைக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடி போடலாம். சாதாரண சாம்பாருக்கு எவ்வளோ போடுவோமோ அது போல் போட்டுக்கலாம். இத்தனை நேரம் ஹை ஃப்ளேமில் இருந்தது, கொஞ்சம் கொதிக்க தொடங்கினோன்னு மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். இந்த சைடு கலர் சேஞ்ச் ஆகிடுது பார்த்தீங்களா? இப்போ இந்த சைடுக்கு இப்படி இறக்கி விட்டுடணும். இந்த குச்சியெல்லாம் வேகாது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நல்லா வெந்து கொடுத்து கலர் மாதிரி எடுத்து பார்த்தீங்களா? இப்போ ஆஃப் பண்ணி இதை ஆற விடணும். இந்த காம்பு வேகாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை ரிமூவ் பண்ணிடலாம். இது வச்சு சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி மிக்சிக்குள்ளே போட்டுடலாம். இந்த மாதிரி பெரிய இலையாக இருந்தால் ஜஸ்ட்டு இந்த மாதிரி உருவினாலே வந்துடும். கருவேப்பிலையில் உருவுற மாதிரி உருவினா வந்துடும்.
இலசாதான் இருக்குது, வந்துடுச்சு பாருங்க. ரொம்ப தடியாக இருக்கிற பார்ட்டு தான் வேகாது. இப்போ இந்த தண்ணியை விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அது இதில் ஒரு பிடி கருவேப்பிலையும் போட்டு அரைச்சாக்கா நல்லா ஜோராக இருக்கும், வாசனையாக இருக்கும். நல்லா அரைச்சிட்டேன். புளி தண்ணியில் உப்பு மஞ்சப்பொடியெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும் கொஞ்சம் நேரத்துக்கு. அது கொதிக்கிறதுக்குள்ளேயுமே 1.5 கப்பு துவரம்பருப்பு தேவையான தண்ணி விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சு வச்சுப்போம். நல்லா மையாக மசிச்சு வச்சுட்டோம்னாக்கா குழம்பு கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கும், திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். தண்ணியாக இருந்தாக்கா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா திக்காக வரும் குழம்பு. ஒரு விஷயம் சொல்ல விட்டு போயிடுது. இப்போ மான் தளிராக இருக்கும்போது பறித்து வச்சேடானாக்கா ஈஸியாக வெந்துடும். அரையிறதும் நல்லா மையாக அரையும், இதை விட மையாக அரையும் நான் இப்போ அரைச்சி வச்சிருக்கிறத விட. அதனால எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு எது கிடைக்கிறதோ அதை வச்சு இந்த மாதிரி பண்ணினோமானாக்கா ஒரு நாளைக்கு பண்ணினோமானாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணினோமானா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைகள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவா, பெரியவாளுக்கும் ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ணுவாள். ஒன்றையே சமைச்சு நிற்கிறதுக்கு ஒரே டேஸ்ட்டில் பண்ணிருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணினோம்னா ஒரு படி சாதம் ஜாஸ்தி சாப்பிடுவா எல்லாரும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு கொடுத்து இப்போ அரைச்சி வச்சதை இதோட சேர்த்துக்கலாம்.
இந்த மீதி இருக்கிற தண்ணியை விட்டு இதில் நல்லா வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்துடுத்து. இப்போ மசிச்சு வச்ச பருப்பை அடுப்பை சின்னதாக வச்சுட்டு விட்டு விடலாம். பருப்பை நல்லா மசிச்சு விடுறதுனால இந்த அடியில் பருப்பு தங்கி வேஸ்ட் ஆகாது. அடியில் கொஞ்சமாக இருக்கும் பருப்பு, அதை யாருமே விட்டுக்க மாட்டா, அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். இப்படி நல்லா இது பண்ணும்போது நமக்கு பருப்பு சேர்ந்துக்கும் இதோட, அதனால வேஸ்ட் ஆகாது. ஹையில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ தாளிக்க போகிறோம். கரண்டியில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன், வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அரை ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். பெருங்காயம் அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதை குழம்போட சேர்த்துடணும். கம கமன்னு வாசனையோட மாவிலை குழம்பு ரெடி ஆயிடுத்து.